எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
உங்களுக்கு இரு பரிமாண வடிவங்கள் பற்றி ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும். சதுரம். சதுரத்திற்கு நான்கு பக்கங்கள் இருக்கும். நான்கு பக்கங்களும் சமமாக இருக்கும். சதுரத்திற்கு நான்கு முனைப்புள்ளிகளும் இருக்கும். செவ்வகம். செவ்வகத்திற்கு நான்கு பக்கங்கள் இருக்கும். அதன் எதிர் எதிர் பக்கங்கள் சமமாக இருக்கும். நான்கு முனைப்புள்ளிகளும் இருக்கும். முக்கோணம். முக்கோணத்திற்கு மூன்று பக்கங்களும் மூன்று முனைப்புள்ளிகளும் இருக்கும். வட்டம். இந்த வட்டத்தை பாருங்க. இதுல பக்கங்கள் முனைப்புள்ளிகள் இருக்கா? இல்ல. வட்டத்திற்கு பக்கங்கள் முனைப்புள்ளிகள் எதுவுமே இல்லை. மாணவர்களே, இரு பரிமாண வடிவங்கள் பற்றி தெளிவா தெரிஞ்சிட்டீங்க இல்லையா?